வணக்கம், மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தானுக்கு நிதியுதவி வழங்குவதை சர்வதேச செலாவணி நிதியம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று இந்தியா வலியுறுத்தியுள்ளது. தீவிரவாதத்தை ஒடுக்குவதில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் தினசரி பால் கொள்முதல் அளவு முப்பத்து மூன்று லட்சம் லிட்டராக அதிகரித்துள்ளது என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை திமுக அரசு முறையாக செயல்படுத்த வேண்டும் என்று அஇஅதிமுக வலியுறுத்தியுள்ளது. ஆசிய மகளிர் பீச் ஹேண்ட்பால் சாம்பியன் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தானுக்கு நிதியுதவி வழங்குவதை சர்வதேச செலாவணி நிதியம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். குஜராத் மாநிலம் புஜ் விமானப்படை தளத்தில் விமானப்படையினரிடையே அவர் கலந்துரையாடினார். ஆபரேஷன் சிந்தூர் முடிவடையவில்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இதுவரை நடத்தப்பட்ட தாக்குதல்கள் ஒரு தொடக்கம்தான் என்று கூறிய அவர், தேவைப்பட்டால் தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்கு முழுமையான தாக்குதல் மேற்கொள்ளப்படும் என்றும் எச்சரித்தார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கான விமானப்படையினரின் பங்களிப்பு பாராட்டுதலுக்குரியது என்றும் நாடே இதனை கண்டு பெருமிதம் கொள்வதாகவும் திரு ராஜ்நாத் சிங் கூறினார். தீவிரவாதத்தை ஒடுக்குவதில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். இன்று திரிபுராவில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் நடைபெற்ற பேரணியில் கலந்து கொண்ட பின்னர் எமது செய்தியாளரிடம் அவர் பேசினார். தீவிரவாதம் முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக அவர் தெரிவித்தார். நாட்டின் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி செயல்பட்டு வருவதாகவும் திரு எல் முருகன் கூறினார். இதற்கிடையே ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் பிஜேபி சார்பில் மாநிலம் முழுவதும் பேரணிகள் நடைபெற்று வருவதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இன்று மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதில் கட்சி பாகுபாடின்றி அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இந்நிலையில் திருப்பூர், ஈரோடு மற்றும் வேலூரில் பிஜேபி சார்பில் நடைபெற்ற ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிப் பேரணியில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றிக்கு வித்திட்ட பாதுகாப்புப் படையினரின் திறனைக் கண்டு பெருமிதம் கொள்வதாக தேனி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் தெரிவித்தனர்.
என் பேர் காமாட்சி. நான் வந்து தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர். நடந்து முடிஞ்ச போரில் வந்து நம்ம இந்திய இராணுவத்துக்கு கிடைச்ச வெற்றி. நான் எந்த நாட்டுடைய இராணுவம் வந்தாலும் நம்ம இந்திய இராணுவத்தை அடிச்சுக்கிற முடியாது. எந்த நேரமும் எப்பயும் சுறுசுறுப்பாக இருந்து இதில் போரில் ஜெயிச்சு கொடுத்ததுக்கு இராணுவத்துக்கு ரொம்ப நன்றி. மத்திய சென்ட்ரல் கவர்மெண்ட் இது உடனடியாக ஆக்ஷன் எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம மக்களை எப்பயும் காப்பாற்றவே இந்திய இராணுவம்.
என்னுடைய பெயர் சிதம்பரம். ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒரு பெயர்ல தீவிரவாத கும்பல், தீவிரவாத முகாம்கள் எங்கெங்க இருக்கோ அந்த தீவிரவாத முகாம்கள்ல மட்டுமே ராணுவ வீரர்கள் குறிவச்சு அந்த தளவாடத்தை மட்டுமே தாக்கி எந்த பொதுமக்களுக்கும் சேதாரமின்றி அந்த முகாம்களை மட்டும் அழித்து இந்திய நாட்டு மக்களுக்கு பெரிய பெருமையை தேடி தந்தாங்க. அதற்கு பிறகுதான் எங்களுடைய மனசெல்லாம் வந்து நிம்மதி அடைஞ்சு.
என்னோட நேம் போஸ்.
தேனி மாவட்டம். ஆப்ரேஷன் சிந்தூர் பார்த்தோம்னா நம்ம இந்தியா வந்து ரொம்ப ஒரு பெருமையாக இருக்குது. நம்ம ராணுவத்துலேருந்து எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணி இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு இதாக பண்ணி முடிச்சிருக்காங்க. பட் பாகிஸ்தான் வந்து அந்த மாதிரி இல்லாமல் தீவிரவாதத்தின் மூலமாக தாக்கும்னு நினைக்கிறோம். பட் நம்ம அதையும் மீறி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இதை பண்ணி முடிச்சிருக்காரு, சக்ஸஸாக முடிச்சிருக்காரு. ஸோ இதை நான் ரொம்ப ஒரு இந்தியன்றதை ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேன்.
தமிழகத்தில் தினசரி பால் கொள்முதல் அளவு முப்பத்து மூன்று லட்சம் லிட்டராக அதிகரித்துள்ளது என்று பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் கூறியுள்ளார். நாகர்கோவிலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பால் கொள்முதல் அளவினை அடுத்த மாதத்திற்குள் நாற்பது லட்சம் லிட்டராக அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்தார். திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேம்பாட்டிற்காக கூடுதலாக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக திரு மனோ தங்கராஜ் கூறினார். தமிழகத்தில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை திமுக அரசு முறையாக செயல்படுத்த வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் சேர்க்கப்படும் இருபத்து ஐந்து சதவிகித ஏழை மாணவர்களின் கல்விக் கட்டணத்தை தமிழக அரசு கடந்த இரண்டு ஆண்டுகளாக செலுத்தவில்லை என்று குறை கூறியுள்ளார். நடப்பாண்டிற்கான மாணவர் சேர்க்கை இதுவரை தொடங்காதது குறித்து பதிலளிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இப்பிரச்சினையில் திமுக அரசு உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி கோரியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
சுற்றுலாத்துறை வளர்ச்சியில் தமிழகம் முன்னணியில் உள்ளதாக அத்துறைக்கான மாநில அமைச்சர் திரு ராஜேந்திரன் கூறியுள்ளார். இன்று சென்னையில் சுற்றுலாத்துறையின் வளர்ச்சிப் பணிகள் குறித்து அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டு அவர் பேசினார். சுற்றுலா தலங்களில் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்குமாறு அதிகாரிகளுக்கு அவர் அறிவுறுத்தினார். இப்பணிகளை குறித்த காலத்திற்குள் நிறைவேற்ற வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார். டாஸ்மாக் மதுபான முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறையினர் சென்னையில் பல்வேறு இடங்களில் இன்று சோதனை மேற்கொண்டனர். டாஸ்மாக் மேலாண் இயக்குநர் திரு விசாகன் இல்லம் உட்பட பல்வேறு இடங்களில் சோதனை நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த சோதனையின் அடிப்படையில் திரு விசாகனை அமலாக்கத்துறையினர் விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர். நாகை இலங்கை இடையேயான பயணியர் கப்பல் போக்குவரத்து நூறாவது பயணத்தை பூர்த்தி செய்துள்ளது. இந்த கப்பல் பயணம் தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று பயணிகள் தெரிவித்தனர்.
வினோத்துங்க, திருப்பூர்லேருந்து வரேங்க. ஸ்ரீலங்கா போகிறோம் ஃபஸ்ட் டைம் டூரிசம்காக. நல்லா இருக்குது. கம்பேர்ட் டு ஃப்ளைன் ஏர்போர்ட் எல்லாம் போய் போகிறதுக்கு இது ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. ரொம்ப சீனரிக்காக இருக்குது. போகும்போதெல்லாம் பார்த்துட்டே போகிறதுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம். Thanks for the central government and Shubham எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு. ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. டிக்கெட் புக்கிங் ப்ளஸ் உங்களுக்கு இந்த இமிக்ரேஷன் ப்ராசஸ் எல்லாமே, செக்யூரிட்டி எல்லாமே ஈஸியாக இருந்துச்சு. நல்லா இருக்குங்க.
என் பேர் கீதா ராஜராஜன். இந்த கப்பல் சேவை வந்து நூறாவது பயணத்தை தொடங்கியிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மக்கள் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஃப்ளைட்டை விட இது அதிகம் ஏன் விரும்புறாங்கன்னா, நாலு மணி நேர பயணம். நாலு மணி நேர பயணமும் அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை தான் தருது. இயற்கை அழகை ரசிச்சுக்கிட்டு கடலோட வேவ்ஸை ரசிச்சுக்கிட்டே போறாங்க. கடல் சீற்றத்தால் நம்ம வந்து இடையில நிறுத்தியிருந்தாலும் இப்போ மறுபடியும் நம்ம தொடர்ந்துருக்கோம். இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மக்களுக்கும் எங்களுக்கும் ஒரு ஹாப்பியை தருது.
தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தர்மபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் தர்மபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை மற்றும் நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளிலும், பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிகளில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். நாமக்கல் மாநகராட்சியில் தேசிய டெங்கு தின விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் அரசு போக்குவரத்துக் கழகம் சார்பில் ஆன்மீக மற்றும் சிறப்பு சுற்றுலா பேருந்துகள் நாளை முதல் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றுப்படுகை கிராமங்களில் ஆட்சியர் திரு ஸ்ரீகாந்த் தலைமையில் தீயணைப்புத் துறையினர் பங்கேற்ற பேரிடர் கால ஒத்திகை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் ஊட்டத்தூர் சுத்த ரத்னேஸ்வரர் கோவிலில் முதலாம் பராந்தக சோழன் கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய மகளிர் பீச் ஹேண்ட்பால் சாம்பியன் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. மஸ்கட்டில் நடைபெற்ற இப்போட்டியின் வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற்று இப்பதக்கத்தை கைப்பற்றியது. பிரான்சில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்வி சர்மா கால் இறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினொன்று, இருபத்தொன்று பதினாறு என்ற செட் கணக்கில் பிரான்சின் கி ஷுஃபேயை வென்றார். ருமேனியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச செஸ் போட்டியின் எட்டாவது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா முதலிடத்தில் நீடிக்கிறார். புரோ கபடி லீக் போட்டிக்கான வீரர்கள் ஏலம் வரும் முப்பத்து ஓராம் தேதி தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாகிஸ்தானுக்கு நிதியுதவி வழங்குவதை சர்வதேச செலாவணி நிதியம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று இந்தியா வலியுறுத்தியுள்ளது. தீவிரவாதத்தை ஒடுக்குவதில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் தினசரி பால் கொள்முதல் அளவு முப்பத்து மூன்று லட்சம் லிட்டராக அதிகரித்துள்ளது என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை திமுக அரசு முறையாக செயல்படுத்த வேண்டும் என்று அஇஅதிமுக வலியுறுத்தியுள்ளது. ஆசிய மகளிர் பீச் ஹேண்ட்பால் சாம்பியன் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.